nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணியில் உலக புகழ் பெற்ற புனித ஆரோக்கிய மாதா பேராலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் கடந்த மார்ச் ஐந்தாம் தேதி சாம்பல் புதன் நிகழ்ச்சியுடன் தவக்காலம் தொடங்கியது. தவக்காலத்தை முன்னிட்டு வெள்ளிக்கிழமைகள் தோறும் சிலுவை பாதை நிகழ்ச்சி நடைபெறும். அதன்படி ஆறாவது வார சிலுவை பாதை ஊர்வல நிகழ்ச்சி பேராலய அதிபர் இருதயராஜ் தலைமையில் நடைபெற்றது. பேராலயத்தின் மேல் கோவிலில் இருந்து பழைய மாதா கோவில் வரை இன் பாடுகளை பாடி பேராலயத்தின் மேல் கோவிலில் இருந்து பழைய மாதா கோவில் வரை இயேசுநாதரின் பாடல்களை பற்றிய ஜபங்களை பக்தர்கள் சிலுவையை கையில் ஏந்தி ஜெபித்துக் கொண்டு சென்றனர். இதில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் மற்றும் உதவி பங்கு தந்தையர்கள், அருட்சகோதரிகள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும். இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
ஆகவும் வெற்றியாகவும் திகழ்கின்றது. நாங்கள் உம்மை போல உம் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றி சிலுவையை சுமக்க உமது திரு
பனிரெண்டாம் நிலை. இறை இயேசுவே உம்மை ஆராதித்து வணங்கி பதினான்காம் நிலை. இறை இயேசுவே உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.